சார் உங்க வீட்டுல என்ன பண்றார்? அவர் இன்ஜினியரா இருக்காரு. நீ என்ன பண்ற? நான் சும்மா தான் இருக்கேன். சும்மா இருக்க முடியுமா? நான் ஹவுஸ் ஒய்ஃப். ஹவுஸ் ஒய்ஃப்ங்கிறது கெட்ட வார்த்தை. அந்த ஆளுக்கு தானே ஒய்ஃப். ஒவ்வொரு ஞாயிறும் ஒவ்வொரு பண்டிகைகளும் எங்களுக்கு ஓய்வு நாட்கள். உனக்கு அன்னைக்கு தான் பரப்பனை ஊர்வனை நடப்பனை எல்லாம் வீட்டுக்கு வரும். பேரன்பு கொண்டவர்கள் ஆஞ்சி கொண்டு வந்து கொடுப்பாங்க, இல்லைன்னா அப்படியே கொண்டு வந்து போடுவோம். நான் தமிழ் படித்தவள், அதனால் எனக்கு ஒரு கர்வம் உண்டு. வாழ்த்துவதற்கு வயது தேவையில்லை, தமிழ் போதுமானது என்பதனால் அந்த பெருந்தகையை என் மொழியால் வாழ்த்துகிறேன். எது பெரியது என்கின்ற ஒரு கேள்வியை முருகப்பெருமான் ஔவையாரிடம் கேட்டதாக ஒரு கதை உண்டு. அப்படி கேட்கப்பட்ட பொழுது ஔவை சொன்னாள், பெரிது பெரிது புவனம் பெரிது, புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகன் திருமால் உந்தியில் பிறந்தோன், திருமால் அலைக்கடல் துயின்றோன், அலைக்கடல் சிறுமுனி கலசத்துள் அடக்கம், சிறுமுனி கலசமோ புவியில் சிறு மண், புவியோ அரவினுக்கு ஒரு தலைபாரம், அறவோ உமையவள் சிறுவிரல் மோதிரம், உமையவள் ஈசனுள் ஒடுக்கம், ஈசன் தொண்டருள் ஒடுக்கம், தொண்டரின் பெருமையை சொல்லவும் வேண்டுமோ என்றாள் ஔவை பாட்டி. அண்ணன் சேகர்பாபு அவர்கள் அறிமுகப்படுத்துகின்ற பொழுது ஒரு வார்த்தையை கேட்டார். திரை உலகம் வாழ்த்தும் தமிழ் உலகம் என்று இருக்கிறதே, பர்வீன் சுல்தானாவுக்கு இங்க என்ன வேலை என்று கேட்டார். பர்வீன் சுல்தானாவுக்கு இங்க என்ன வேலை? ஒருவேளை வருங்காலத்தில் அவர் திரையுலகில் போக இருப்பதற்காக இந்த வாய்ப்போ என்று கேட்டார். நான் உடனடியாக திரும்பி அவைக்கு பின்னால் இருக்கும் பதாகையை பார்த்தேன். அதில் மிகச் சிறப்பாக எழுதப்பட்டிருக்கிறது, கலை உலகம் வாழ்த்தும் தமிழ் உலகம் என்று. இங்கே முத்தமிழ் அறிஞருடைய மகனார் அண்ணன் தளபதி அவர்களுக்கு இப்பொழுதுதான் இசை வாழ்த்தி அமைந்திருக்கிறது. இதோ இயல் கலை வாழ்த்தி கொண்டிருக்கிறேன். இப்பொழுது எனக்கு பின்னால் நாடக கலை வர இருக்கிறது. இயல் இசை நாடக கலை உலகமே வாழ்த்துகின்ற தமிழ் பெருவிழாவாக நான் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறேன் என்று அண்ணன் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன பேசலாம்? நம்முடைய தளபதியார் அவர்கள் பேசப்படக்கூடிய ஒரு மிக அற்புதமான வாய்ப்பை இந்த உலகம், இந்த காலம் அவருக்கு அளித்திருக்கிறது. தலைமை பொறுப்பை காலம் யாருக்கு வேண்டுமானாலும் தரும். அது எதை கணித்துக் கொள்கிறதோ அவர்கள் கையிலே அந்த மணிமகுடத்தை சூட்டும். ஆனால் என்ன பெரிய பொறுப்பு தெரியுமா? தன் மீது போர்த்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த தலைமை பொறுப்பிற்கு தான் தகுதியானவன் என்பதனை நிரூபிக்கக்கூடிய தலைவர் தான் வருங்காலத்தில் வரலாற்றில் இடம்பெறுகிறார். தன்னுடைய தலையில் சூட்டப்பட்ட அந்த மணி மகுடம் அதற்கு முழு தகுதி பெற்றவர் தாம் என்பதனை அன்றாடம் இந்த தமிழகம் உணர்கின்ற அளவிலே அவ்வளவு அற்புதமாக தன் நிர்வாகத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த பெருமகனாருக்கு இந்த தமிழால் வாழ்த்து சொல்லுகிறேன்.
அலைபோல் உயர்வு மலைபோல், அலைபோல் உழைப்பு மலைபோல் உயர்வு என்று உங்களுக்கு பின்னால் இருக்கும் பதாகையில் எழுதப்பட்டிருக்கிறது. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அலைபோல் உழைப்பு இருந்தால் மலைபோல் உயர்வு வந்துதானே சேரும். அவ்வளவு சீக்கிரமாக அலைபோல் வேலை செய்துவிட முடியுமா? நான் இப்படி சொல்கிறேன், சந்தன மரம் உயர்ந்ததுதான், நம்முடைய தளபதியை போல சந்தன மரம் உயர்ந்ததுதான். ஆனால் சந்தன மரத்திற்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் என்ன தெரியுமா? சந்தன மரம் எப்பொழுதும் விஷமமான விஷக்கருத்துக்களால் வசீகரிக்கப்படும். அதை நோக்கி விஷக்கருத்துக்களும் தீய கருத்துக்களும் வந்த வண்ணம் இருக்கும். ஆனாலும் சந்தன மரம் உயர்ந்தது என்கிறான் கபீர். ஏன் என்றால் தன்னை நோக்கி பாய்ந்து வரக்கூடிய விஷ கருத்துக்களால், விஷ பாம்புகளின் விஷத்தினால் ஒருபோதும் சந்தன மரம் பாதிப்படைவதில்லை என்பதனால் சந்தனம் உயர்ந்தது என்கிறான் கபீர். உயர்ந்ததான ஒரு சந்தன மரமாக நமக்கு முன்னால் நிற்கிறார் நம்முடைய முதலமைச்சர் தளபதி அண்ணன் அவர்கள். நான் இப்படி யோசித்து பார்க்கிறேன். அவரிடத்தில் நான் கூர்ந்து பார்த்த ஒரு விஷயத்தை பேசுகிறேன் என் தோழமைகளே. இதற்கு முன்னால், இந்த பொறுப்பு அவருக்கு வருவதற்கு முன்னால் இந்த சமூகம் அவரை மிக எளிதான வாழ்க்கையை வாழ்க்க அனுமதிக்கவில்லை. மிகப்பெரிய போராட்ட களத்தில் அவர் இருந்தார். அவர் ஜெயித்ததற்கு ஒரு காரணம் உண்டு. அந்த காரணத்தை ஒரு ஆசிரியராக நின்று நான் யோசிக்கிறேன். என்னுடைய கல்லூரியில் நான் பணிபுரிகின்ற இந்த நேரத்தில் நாங்கள் சில விருதுகளை பெற்றோம். அப்பொழுது எங்களுக்கு பேச வந்த எங்களுடைய கல்லூரி தலைவர் ஒரு விஷயத்தை சொன்னார். நான் அதை இந்த மக்களுக்கு கடத்தி விட்டு போகிறேன். நாம் ஏன் எப்படி ஜெயிக்கிறோம் தெரியுமா? இது அவருக்கானது மட்டுமல்ல, தளபதிக்கான ஒரு அவர் செய்து கொண்டிருக்கக்கூடிய பணி அல்ல மட்டுமல்ல, இங்கே குழுமி இருக்கக்கூடிய அத்தனை கழக தோழர்களுக்கும் உடைய ஒரு விஷயத்தை நான் சொல்லுகிறேன். அவருடைய பிறந்த நாளில் நாம் சில தீர்மானங்களை, சில உறுதிப்பாடுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த கருத்தை நான் சொல்லுகிறேன். ஆலிஸ் இன் ஒண்டர்லேண்ட் ஒரு படம், முடிஞ்சா அதை இன்னைக்கு பாத்துருங்க, யூடியூப்ல இருக்கு. அதுல ஒரே ஒரு காட்சி, வெள்ளை ராணி ஓடிக்கொண்டிருப்பாள். அவளை பார்க்க வருவாள் ஆலிஸ். அவ ஒரு சின்ன பொண்ணு. அவளும் அந்த ராணியோடு சேர்ந்து ஓடுவாள். ஓடு ஆலிஸ், நிற்காதே ஓடு என்பாள் அந்த ராணி. ஓடிக்கொண்டே இருக்கும் அந்த ஆலிஸ் கேட்பாள், ராணி எங்கே போகிறோம்? அப்பொழுது அந்த ராணி சொன்ன பதில் தான் நமக்கான செய்தி, எங்கேயும் போக இல்லை. எங்கேயும் போக இல்லை என்றால் ஏன் ஓடுகிறோம் என்று கேட்பாள் ஆலிஸ். அதற்கு ராணி தந்த பதில் என்ன தெரியுமா? நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய நிலம் பின்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நிற்க வேண்டிய இடத்தில் நிற்க வேண்டும் என்றால் தலைதெறிக்க நாம் ஓடியாக வேண்டும் என்று சொல்லுவாள் ராணி. நாம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வெற்றியை தக்க வைத்துக் கொள்வதற்காகவே மிக மிக பாடுபட வேண்டியதாக இருக்கிறது. அதனால் தான் அவர் சொல்லுகிறார், அலை போல் உழைப்பு செய்தால் மலை போல் உயர்வு வந்து சேரும் என்று. இப்படி யோசிக்கிறேன். இப்போ சமீபத்துல நம்ம எல்லாருமே வியந்து பார்த்த ஒரு கால்பந்து போட்டி நடந்தது. இந்த கால்பந்து போட்டியில ஜெயித்தது அப்படின்னு சொன்னாலே ஒருத்தருடைய பேரை தான் சொல்லுவோம். சபையில் யாரேனும் சொல்றதுக்கு இருக்கிறீங்களா?
மெஸ்ஸி எல்லாருமே அவன் சேர்ந்த நாட்டை யாரும் சொல்லவில்லை, மெஸ்ஸி என்கிறோம். சரி, மெஸ்ஸியினுடைய வாழ்க்கையை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். 5 முறை அவன் உலக கோப்பையில் கலந்து கொள்கிறான். 5வது முறைதான் அவனுக்கு பரிசு கிடைக்கிறது. அந்த 5வது முறையாக அவன் அந்த கோப்பையை வெல்லுகின்ற பொழுது, அவன் முதல் முதலில் அவன் ஆடுகின்ற பொழுது அவனுடைய நாடு சவுதி அரேபியா கிட்ட தோக்குது. தோற்றதற்கு பிறகும் அந்த வேர்ல்ட் கப்பை அவன் தான் ஜெயிக்கிறான். அப்படி என்றால் அவனுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன? இந்த ஸ்ட்ராட்டஜியை தான் நாம கொஞ்சம் யோசிக்கணும். மெஸ்ஸியினுடைய ரொம்ப அற்புதமான ஒரு படம் ஒண்ணு இருக்கு. அவன் வேர்ல்ட் கப்பை கையில வச்சுக்கிட்டு இருக்கிற போட்டோ இல்ல, வேர்ல்ட் கப்பை ஜெயிச்சுட்டு அப்படி அந்த வேர்ல்ட் கப் அந்த பக்கம் கிடக்கும், சோஃபால படுத்து இவன் தூங்கிட்டு இருப்பான். இந்த உலகத்திற்கு அவன் என்ன சொன்னான் தெரியுமா? 25 ஆண்டு காலமாக உழைத்தேன், இதோ இந்த கோப்பைக்காகத்தான் உழைத்தேன், கோப்பையை பெற்றுக்கொண்டேன், இதோ ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறேன் என்றார். ஆனால் நான் அப்படியே தளபதியை பார்க்கிறேன். 60 ஆண்டு காலம் எவ்வளவு பெரிய உழைப்பு. கடைசியாக வந்து முதலமைச்சருடைய நாற்காலியில் உட்கார்ந்த அந்த வினாடி முதல் ஏற்கனவே தொலைத்த தூக்கத்தோடு சேர்ந்து இயற்கை அளித்த அத்தனை ஓய்வையும் அவர் தொலைத்து இருப்பதுதான் மெஸ்ஸியை விட அங்க போய் நிற்கிறார். நாம 2 ஹீரோ இருக்கு, ஒண்ணு மெஸ்ஸின்னு சொல்றோம்ல, இன்னொரு ஒரு பேரை சொன்னா எல்லாருமே கை தட்டுவீங்க. அதே கால்பந்து ஆட்ட வீரன் தான் ரொனால்டோ. பையன் சொன்னா பாருங்க, ரொனால்டோ. இந்த ரொனால்டோ யார் தெரியுமா? உண்மையா நான் சொல்றேங்க, மெஸ்ஸியை விட என்னை கவர்ந்தவன் ரொனால்டோ. ஏன் தெரியுமா? மெஸ்ஸி ஜெயிச்சிட்டாங்க, ரொனால்டோ தோத்துட்டான். மொராக்கோ கிட்ட தோத்தான். தோத்த உடனே அவன் என்ன செஞ்சான் தெரியுமா? தன்னுடைய நாட்டுக்கு போனான், ஸ்பெயின் நாட்டுக்கு போனான். நாட்டுக்கு போய் அவன் 37 வயசுங்க அவனுக்கு. நாட்டுக்கு போனா ராத்திரி 11 மணி. அடுத்த நாள் காலையில் பத்திரிகையாளர்கள் அவன் வீட்டிற்கு வந்த பொழுது அவன் வீட்டுல இல்ல. அவன் எங்க இருந்தான் தெரியுமா? அவன் கிரவுண்ட்ல இருந்தான். வாழ்க்கையில் ஜெயிக்கிறோமோ தோக்கிறோமோ முக்கியம் இல்லை, களமாடி கொண்டிருக்கிறோமே அதுதான் முக்கியம் என்கிறானே ரொனால்டோ. அதற்காகத்தான் $280 மில்லியன் போட்டு சவுதி அரேபியா கவர்மெண்ட் அல் நிசார்ங்கிற தொண்டு நிறுவனத்தை வச்சு அவனுக்கு வேலை கொடுத்திருக்கு. ஒரு வருஷத்துக்கு 250 கோடி ரூபாய்க்கு சம்பளம் அவனுக்கு. மெஸ்ஸியை விட அதிக சம்பளம். மெஸ்ஸியை போல் உறங்கி விடாமல் ஜெயித்தாலும் ரொனால்டோவை போல் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய the real hero of this era, the real hero of this Tamil Nadu, the real hero of this India, Mister M K Stalin அவர்தான். எப்படி அவர் ஜெயிக்கிறார் என்ற ஸ்ட்ராட்டஜியை மட்டும் பாருங்க. எங்க சாதாரணமாவே கீழே உட்கார்ந்து எந்திரிக்க முடியலங்க, 3 ரவுண்ட் அடிக்கிறாங்க. எப்ப தூங்குறாரு எப்ப முழிக்கிறாருன்னு தெரியல. என்ன அகவை அவருக்கு? 3 மணி நேரம் 4 மணி நேரம் தான் உறக்கம். 1 மணி நேரத்திலிருந்து 2 மணி நேரம் உடற்பயிற்சி. மற்ற நேரங்கள் எல்லாம் மக்கள் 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 என்றே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அவருடைய பிறந்த நாளை மனிதநேய திருநாளாகத்தானே கொண்டாட முடியும். வேற எப்படி கொண்டாடுவது? நான் ஒரு பெண்ங்க, நான் எப்பொழுதும் சொல்லுவேன், நான் ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்துல பேசணும்? எங்க தலைவரை பத்தி பேசணும்னாலும், முத்தமிழறிஞரை பத்தி பேசணும்னாலும், திராவிட மாடல் பத்தி பேசணும்னாலும், திராவிடம் பத்தி பேசணும்னாலும் நான் ஏன் வந்து நிக்கிறேன்? ஒன்னும் இல்லைங்க, ஒரே ஒரு காரணம் தான், நன்றி உணர்வு.
இந்த கழகம் மட்டும் இல்லை என்றால், இந்த தலைவர்கள் மட்டும் இல்லை என்றால் நான் ஒரு பேராசிரியராக இருக்க முடியுமா? உலகம் சுற்றுகின்ற பேச்சாளராக இருக்க முடியுமா? சுயமரியாதை பெற்ற ஒரு பெண்ணாக இருந்து விட முடியுமா? அவர்களால் பெற்ற பலன் அதிகம். ஒரு பெண்ணுக்கு இருக்கக்கூடிய சவால் ரொம்ப அதிகம்ங்க. இப்போ கரெக்டான நேரத்துக்கு லேட்டா வந்தார் பாருங்க பார்த்திபன். அவர் வந்து பக்கத்துல உட்கார்ந்து என்கிட்ட கேட்கிறாரு, சீக்கிரமா வந்துட்டீங்களோ? நான் சொன்னேன், இந்த கேள்வியை நீங்க என்கிட்ட கேட்காம இருக்கலாம், நான் டீச்சர் இல்லையா, இப்படிதான் சபையில சொல்லுவேன். பார்த்திபன் வந்து இங்க நின்று பேசுவதற்கும் மாண்புமிகு அமைச்சர் வந்து நின்று பேசுவதற்கும் இடையிலே இருக்கக்கூடிய பாரிய வேறுபாடு பர்வீன் சுல்தானாவும் நித்யஸ்ரீயும் இங்க வந்து பேசுவது. ஒரு பெண்ணாக இருந்து புலம் பெயர்ந்து ஒரு இடத்திலிருந்து இடம் வந்து சேர்ந்து ஒரு மனிதரை பற்றி பேசுவதற்கான ஆற்றலும் தைரியமும் யார் கொடுத்தது? இந்த அரசு கொடுத்தது. இந்த அரசு கொடுத்துச்சுங்க. இந்த சுயமரியாதையான வாழ்க்கையை நான் வாழ்கிறேன். நான் மட்டுமல்ல, என்னுடைய தகப்பனார் மரணம் அடைகின்ற பொழுது என் கையை பிடித்துக் கொண்டு ஒரு விஷயத்தை சொன்னார். அம்மா, நீ நல்லா படிச்சுட்ட, PhD வரைக்கும் வாங்கிட்டேன், ஒரு கல்லூரியில பேராசிரியரா இருக்கேன், ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, நீ படிச்சது உனக்காக மட்டும் இல்லை, உன்னை போல படிக்க முடியாமல் படிக்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான பெண்களுக்காகவும் சேர்த்துதானம்மா நீ படித்திருக்கிறாய் என்று சாதாரணமான ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்கு சொன்னார் என்றால் முத்தமிழ் அறிஞர் தன் மகனுக்கு என்ன சொன்னார்? எங்க போலீஸ்காரங்க, அவங்களுக்கு உடலியல் ரீதியாக 1000 பிரச்சனைங்க. போலீஸ் வேலை தான் வந்திருக்கிறோம், ஆனாலும் இந்த விஐபிஸ் வராங்கன்றதுனால 4 மணி நேரம் 5 மணி நேரம் நிக்க முடியாதியா, ரோட்ல நிக்க முடியாது. எத்தனையோ உடல் உபாதைகள். வந்த உடனே கையெழுத்து போட்டாரே மனுஷன். காவல்துறையை சார்ந்த எந்த பெண்களும் இந்த சாலையில் அதிக நேரம் நிற்கக்கூடிய பணியில் இருந்து விலக்கு அளிக்கப்படுகிறார்கள். இது ஒரு பெருந்தகப்பன் தானே செய்ய முடியும். அந்த பெருந்தகப்பன் தானே நமக்கு அமைச்சராக வந்து வாய்த்திருக்கிறார், முதலமைச்சராக வந்து வாய்த்திருக்கிறார். எனக்கு பல நாட்களா ஒரு சிந்தனை உண்டு, அண்ணன் அமைச்சர் அவர்களை நான் மன்னிக்கணும். என்னன்னா, இந்த ஆண்கள் இருக்காங்க இல்லையா, பெண்களை அவ்வளவு சாதாரணமா வளர விடுறதில்லை. எனக்கு தெரிஞ்சு இந்த அகில இந்தியாவிலேயே சுயமரியாதையோடு பெண்கள் வந்து நின்று அரசியல் களமாட முடியும் என்றால் அதற்கான இடம் அளித்திருக்கக்கூடிய ஒரு கழகமாக திராவிட முன்னேற்ற கழகம் திகழ்கிறது என்பதற்காகவே நான் பெண்கள் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். 33 விழுக்காடு கொடுக்கறதுக்கே யோசிக்கிறீங்க, இந்த 50 சாரிக்கு சாரி வா அப்படின்னு போட்டார் பாருங்க, நாங்க அதுலயும் சேர்த்து 56 வந்துட்டோம். எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு அப்பாவை கொஞ்சம் மாதிரி கொஞ்சம் நான் அவரை. என்ன தெரியுமா, வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்லுவாங்க தெரியுமா நம்மள, ரொம்ப விளையாட்டுனா வீட்டை விட்டு வெளில துரத்திடுவேன். இப்போ சொல்ல, வீடை ஏன் பேர்ல தான் பண்ணாரா இல்லையா? அரசு வீடு கொடுத்தால் அது பெண்களுடைய பெயரில் தான்.
இந்த சமைக்கிறதை விட ரொம்ப கொடுமையானது எது தெரியுமா? என்ன சமைக்கிறதுன்னு யோசிக்கிறது. அது ரொம்ப கஷ்டங்க. அது நல்லா வக்கனையா சாப்பிடுறாங்களே, போகும்போது சொல்லிட்டு போலாம்ல, சொல்லவே மாட்டாங்க. இதுல என்ன பிரச்சனைனா, இந்த வீட்டு வேலை செய்யறது அப்படிங்கிறது வந்து பெண்களுக்கே உரித்தான ஒரு விஷயம். நான் இவருக்கு நன்றி சொல்றேன். இந்த பட்ஜெட் தொடர்ல ஐயா ஒரு விஷயத்தை அறிவிச்சார். எனக்கு அது எப்படி நன்றி, எனக்கு வாய்ப்பே கிடைக்கல, எனக்கு நன்றி சொல்றதுக்கு வாய்ப்பே கிடைக்கல. அண்ணன் மாண்புமிகு இந்து மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்த இந்த சபையிலே அவருக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். எப்படி சொல்றேன் பாருங்க. ஒரு கவிதை படிச்சேன். அப்ப நல்ல கவனமா கேட்கணும், பொம்பளைங்கல்ல நீங்கெல்லாம் தான் கவனமா கேட்கணும். எனக்கு பல நேரங்கள்ல ஒரு கேள்வி புரியறதே இல்லை பெண்களே. சார், உங்க வீட்டுல என்ன பண்றார்? அவர் இன்ஜினியரா இருக்காரு. நீ என்ன பண்ற? நான் சும்மா தான் இருக்கேன். சும்மா இருக்க முடியுமா? நான் ஹவுஸ் ஒய்ஃப். ஹவுஸ் ஒய்ஃப்ங்கிறது கெட்ட வார்த்தை. அந்த ஆளுக்கு தானே ஒய்ஃப், ஹவுஸ்க்கு ஒய்ஃபா இருக்க முடியும்? அப்படி பண்ணி வச்சிருக்காங்க நம்மள, சிந்திக்கவே விடுறது இல்ல. எப்படி போவ வேலைக்கு? எப்படி போவ? போறேன். என் பெருந்தகப்பன் எனக்கு என்று பேருந்தை அமைச்சிருக்கிறார். போறேன், போயிட்டு வரேன். உங்ககிட்ட கேட்க மாட்டேன் காசு கொடுன்னு. சம்பாதிக்கிற காசு தான் வாங்கிடுறிய, பயணத்துக்கு கொடுக்குறியா? கொடுக்கல. போறேன், எங்க அப்பா கொடுக்குறாரு, போறேன். இப்படித்தானே இருக்கிறோம் பாருங்க. பெண்களுடைய வலியை புரிந்து கொள்கின்ற ஒரு தலைவன் தானே நமக்கு நிரந்தர முதல்வரா இருக்கணும். என் வலியை புரிந்து கொள்கின்ற அந்த தலைவனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். என் வலியை நான் சொல்லுகிறேன் பாருங்க. ஒரு ஆண் சொல்லுகின்ற ஒரு கவிதைங்க. நான் பல் துலக்குகிறேன், நீ பாத்திரங்களை புதுப்பிக்கிறாய். நான் செய்தித்தாளில் செய்திகளை சேகரிக்கிறேன், நீ வீட்டில் குப்பைகளை பெருக்குகிறாய். நான் உடலை சுத்தம் செய்கிறேன், நீ ஆடைகளின் அழுக்குகளை பிரித்துக் கொண்டிருக்கிறாய். நான் பசியார வயிற்றை நிரப்புகிறேன், நீ பாத்திரங்களை நீரால் நிரப்புகிறாய். நான் அலுவலகம் கிளம்புகிறேன், நீ பிள்ளைகளை சீருடையில் அனுப்பிவிட்டு என் முறைக்காக காத்திருக்கிறாய். நான் இரவு வீடு திரும்புகிறேன், நீ இன்னும் திரும்பவில்லை சமையலறையிலிருந்து. நான் தூங்கச் செல்கிறேன், நீ கதவின் தாழ்பால்களையும் எரியும் மின்விளக்குகளையும் பிள்ளைகளின் போர்வைகளையும் சரிபார்த்து விட்டே படுக்கையில் விழுகிறாய். ஒவ்வொரு ஞாயிறும் ஒவ்வொரு பண்டிகைகளும் எங்களுக்கு ஓய்வு நாட்கள். உனக்கு அன்னைக்குதான் பரப்பன ஊர்வன நடப்பன எல்லாம் வீட்டுக்கு வரும். பேரன்பு கொண்டவர்கள் ஆஞ்சி கொண்டு வந்து கொடுப்பாங்க, இல்லைன்னா அப்படியே கொண்டு வந்து போடுவோம். ஆஞ்சி சமைச்சிக்கணும். உறவு வீட்டு விழாக்களில் எங்களிடத்தில் நீ, ஒரு ஆண் சொல்றாங்க தன் மனைவியை பத்தி. கல்விக்கூடங்களில் என் பிள்ளைகளுக்கான கேள்விகளுக்கான பதில் நீ. சோக நிகழ்வுகளில் கண்ணீர் சிந்தியபடி நீ என் பிரதிநிதியாக என் குலதெய்வ கோயில்களிலும் நீ என் வாழ்க்கை தோழியே. இப்போதெல்லாம் நான் வேலை செய்கிறேன் என்று சொல்லவே தயக்கமாக இருக்கிறது. கடிந்த பொழுதின் உன் ஒற்றை பதிலால். புள்ளி விவரம் சேகரிக்க வந்த அரசு ஊழியர் உன்னிடம் கேட்டார், வேலை பார்க்குறீங்களாமா? உன் பதில், இல்லைங்க, நான் வீட்டில் சும்மா தான் இருக்கிறேன்.